அனைவருக்கும் வணக்கம். Erode Nithya's samaiyal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அப்பள குழம்பு. இது சாப்பாட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது புளிக்குழம்பு டேஸ்ட்டும் இல்லாமல் தக்காளி குழம்பு டேஸ்ட்டும் இல்லாமல் வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளியும் புளியும் வச்சு நம்ம செஞ்சுருக்குறோம். இதில் பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழ சைஸுக்கு ஒரு புளியை வந்து ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் புளியை ஊற வச்சுக்கோங்க. அப்போனா தான் அந்த புளியோட ஒரு எரிச்சல் டேஸ்ட் வந்து நம்மளுக்கு வராது. கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் நீங்கள் வந்து புளியை ஊற வச்சுக்கோங்க. கடாயை வச்சுக்கோங்க. இந்த எண்ணெயில் தான் நம்ம குழம்பே செய்ய போகிறோம். அப்பளம் பொரிக்கிறது இதே எண்ணெயில் தான் செய்ய போகிறோம். அதனால் அளவாக எண்ணெய் விட்டு அப்பளம் பொரிச்சுக்கோங்க. அப்பளம் சின்ன சைஸாக எடுத்துக்கோங்க. அப்போனா தான் அந்த எண்ணெய்க்குள்ளே டிப் பண்ணி எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சின்ன கட்டு அப்பளம் எடுத்துக்கோங்க. அந்த எண்ணெயில் ஒரு 5 அல்லது 6 அப்பளம் பொரித்து எடுத்துக்கோங்க. இதே எண்ணெயில் தான் நம்ம குழம்பும் செய்ய போகிறோம். அதனால் வந்து அளவாக எண்ணெய் விட்டுக்கோங்க. அந்த அப்பளம் பொரித்த எண்ணெயிலேயே செஞ்சோன்னா தான் அந்த அப்பளத்தோட ஸ்மெல்லுக்கும் அந்த குழம்போட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒன்றொன்னா போட்டு எடுத்துக்கோங்க. 2 போட்டிங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், நல்லா ஃப்ரை ஆகாது. அதனால் தனித்தனியாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 5 அல்லது 6 அப்பளம் போதுமானது. இது 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் கண்டென்ட்டை அதிகம் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெயில் கடுகு போட்டுக்கோங்க. அப்பளம் பொரித்த எண்ணெயிலே தான் குழம்பு வைக்க போகிறோம். அதில் வந்து நல்லா கொதித்த எண்ணெயில் கடுகை போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஜீரகமும் வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுவும் பொரியட்டும். பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். அப்போனா தான் அந்த குழம்பு டேஸ்ட்டு நல்லா வரும். இதுக்கப்புறம் வெங்காயம் வேறு ஏதாவது கலந்துட்டிங்க அப்படின்னா வெங்காயம் வதங்காது. ஃபஸ்ட்டே வந்து வெங்காயத்தை நல்லா வதக்க விட்டுருங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு வதங்க விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடும் உப்பு போட்டிங்கன்னா.
பூண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. தொளிச்சு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி ஒரு 5 பல் அல்லது 6 பல் சேர்த்திக்கோங்க. பூண்டு டேஸ்ட் பிடிக்கும்னா போட்டுக்கோங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அதை விட்டுருங்க. நல்லா வேக விட்டுருங்க. பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாய்த்தூளும் மல்லி தூளும் சேர்த்திக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து கலர் நல்லா கொடுக்கும், அதனால் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கோங்க. தக்காளி போட்டுக்கோங்க. நான் 3 தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நீங்கள் குழம்புக்கு தேவையான அளவு தக்காளி சேர்த்திக்கோங்க. தக்காளி நல்லா வேகணும். நமக்கு தக்காளி புளியில் தான் இந்த குழம்பே கிடைக்கிது, அதனால் தக்காளி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கோங்க. இதை மூடி வச்சு 5 மினிட்ஸ் வேக விடுங்க. தண்ணி கலக்க வேண்டாம், சிம்மில் வச்சு வேக விடுங்க. புளி ஊற வச்சுருக்கிறேன். அடிக்கடி எடுத்து கிளறி விட்டு மூடி வச்சு வேக விட்டு நல்லா மசிச்சுக்கோங்க. தக்காளியை அப்பப்போ மசிச்சு விட்டு, தண்ணி விடக்கூடாது, தக்காளி வேகாது. நல்லா மசிச்சு தக்காளி வேகிற அளவுக்கு நல்லா சிம்மில் வச்சு நல்லா வேக விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டிருச்சு. நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இடையில இடையில எடுத்து மசிச்சு விட்டிங்க அப்படின்னா தக்காளி நல்லா வெந்துடும். தண்ணி விட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் சிம்மில் வச்சு நல்லா வணங்க விட்டுக்கோங்க தக்காளியை. இப்போ ஊற வச்ச புளியை கரைச்சி நம்ம உள்ளே சேர்த்திக்க போகிறோம். வடிச்சிருங்க. 2 டம்ளர் சேர்த்திருக்கிற புளி. நம்ம புளியிலையும் தக்காளியும் தான் குழம்பு கிடைக்கும். அதனால் ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கோங்க புளியோடு சேர்ந்து. புளி ஊற வைக்கும் போதே நான் ஒரு 2 டம்ளர் ஊற்றி நான் ஊற வச்சுக்கிட்டேன். உப்பு போட்டுக்கோங்க. நம்ம வெங்காயம் வதங்குறதுக்கு தான் உப்பு போட்டோம். இப்போ குழம்புக்கான உப்பு போடுறோம்.
நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. சர்க்கரை கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. வெல்லம், கருப்பட்டி எது வேணாலும் சேர்த்திக்கலாம். மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா புளி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பத்தி போகாது. அதனால் நல்லா கொதிக்க விடுங்க. அந்த புளியோட வாசனை போகணும். அப்போனா தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது உப்பு டெஸ்ட் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் அப்பளம் போட போகிறோம். அதனால் உப்பு பார்த்துக்கோங்க. புதினா போட்டுக்கோங்க. கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் கொத்தமல்லியோட புதினா வந்து டேஸ்ட் வித்தியாசமாக கிடைக்கும். நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ நான் என்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்திருக்கிறேன் அப்படின்னா, பொட்டுக்கடலை அரைச்சி வச்ச பொடி சேர்த்துறேன். நான் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் அரைச்சதை நான் காட்டலை. இது வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்க வரைக்கும் கட்டி சேராமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறணும். கட்டி சேர்ந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த குழம்புல வந்து சுற்றியும் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இதை வந்து நீங்கள் அதை திக்னஸ் லைட்டாக திக்னஸ் வரந்தின்னி நீங்கள் அந்த பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி விடுங்க. லைட்டாக திக்கானா போதும். ரொம்ப திக்கானா குழம்பு டேஸ்ட் இருக்காது. ஆறும்போது ரொம்ப திக்காயிரும். ஓரளவுக்கு நீங்கள் லைட்டாக திக்கானா போதுமானது. இப்போ அப்பளத்தை உடச்சிக்கோங்க. ரொம்ப பீஸ் பீஸாக உடைக்காதீங்க. ஓரளவுக்கு ஒரு அப்பளத்தை 4 பீஸ் 5 பீஸ் வர அளவுக்கு உடச்சிக்கோங்க. ஓரளவுக்கு அப்பளம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரியணும். அந்த மாதிரி ரொம்ப நுணுக்கி போடாமல் நம்ம வந்து ஓரளவுக்கு உடச்சிக்கணும். ஒரு 4 அப்பளம் 5 அப்பளம் போட்டிங்கன்னா போதுமானது. ரொம்ப அதிகமாக போட்டிங்கனாலும் குழம்பு நம்மளுக்கு கிடைக்காது. இந்த அப்பளத்தை போட்டுட்டு நல்லா டிப் பண்ணி விடணும். உடனே கிளறக்கூடாது. கிளறுனீங்க அப்படின்னா அப்பளம் உடஞ்சி தூள் தூளாக போயிடும். ஓரளவுக்கு அது வந்து குழம்புல டிப் பண்ணுற அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். ஃபுல்லாக ஊறிடுச்சு அப்படின்னா அப்பளம் வந்து உங்களுக்கு உடையாது. நீங்கள் அப்படியே போட்டு கிளறக்கூடாது, வெயிட் பண்ணணும். டிப் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக கிளறி விடுங்க. ரொம்பவும் கிளற வேண்டாம். கிளறுனிங்கன்னா அப்பளம் வந்து தூள் தூளாக போயிடும். லைட்டாக கிளறி விடுங்க. நம்மளுக்கு அப்பள குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் தோசைக்கு ட்ரை பண்ணல, சாப்பாட்டுக்கு ட்ரை பண்ண செம்ம சூப்பராக இருந்துச்சு.
ஓரளவுக்கு கொதிச்சா போதும், ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை. அந்த அப்பளத்தில் அந்த ஃப்ளேவர் இறங்குனா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.